நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று இருபது, வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனோ அது செலவழித்து போடுகிறான். வர்றதெல்லாம் செலவு பண்ணுறவன் மூடனா, வேண்டியதை எடுத்து வச்சு சேமிக்கிறவன் ஞானியா. இருபத்தி ரெண்டு மூணு நீதிமொழிகள் சொல்லுது, விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். விவேகி யாருன்னா ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கிறவன், ஃபியூச்சரை வச்சு பிளான் பண்ணுறவன். பேதை யாருன்னா அப்படியே போய்கிட்டே இருக்கிறவன், போ இப்போ இன்னைக்கு அனுபவி, இன்னைக்கு என்ஜாய் பண்ணுன்னு போகிறவன். நெடுக போய் தண்டிக்கப்படுகிறான், விவேகி காக்கப்படுகிறான். Be wise in handling money. பணத்தை கையாளுவதிலே கவனத்தை செலுத்துங்கள். ஸோ இது வரைக்கும் சி நானும் நிறையா பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறவங்கள பார்த்துருக்குறேன், பொருளாதாரத்தில் ரொம்ப விடுதலையாக இருக்கிறவங்களையும் பார்த்துருக்குறேன். One of the main difference நான் பார்த்தது என்னென்னா, பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறவங்கள்ட்ட பிளானே கிடையாது, பொருளாதாரத்தில் ஃப்ரீயாக இருக்கிறவங்கள்ட்ட ஃபினான்ஷியல் பிளான் இருக்குது. இவங்கள்ட்ட பொருளாதாரத்துக்குன்னு ஒரு திட்டமே இருக்காது. காசு வந்துச்சுன்னா என்ன செலவு பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை பண்ணுவாங்க, நினைக்கிறத தான் செய்வாங்களே ஒழிய திட்டத்தின்படி செய்ய மாட்டாங்க. ஆனால் பொருளாதாரத்தில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க அப்படியே அவங்க வந்து அவங்களுக்கு தெரியும் எந்த பணம் எங்கே போகணும், அவங்க கண்ட்ரோலில் இருக்க பணம் அவங்க சொல்கிறத கேட்கும். மனசை அலபாயெல்லாம் இடம் விட மாட்டாங்க. இமோஷனலாவோ மற்றவங்கள பார்த்தோ இஷ்டத்துக்கோ உணர்ச்சி வசப்பட்டோ அவங்க செயல்பட மாட்டார்கள். நான் சொல்கிறேன், பொருளாதாரத்தில் நம்ம வளரணும்னா நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். அதுக்கு உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கணும். ஸோ உங்களுடைய வரவு எவ்வளோ, எவ்வளவு மேக்சிமம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணலான்றதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். உங்களுடைய பொருளாதாரத்தை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மீடியா அல்லது மற்றவர்கள் இயக்க இடம் கொடுக்காதீங்க. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல ஆஃபர்னு போட்ட உடனே பாக்கெட்டில் இருக்கலாம் எடுத்து கொடுக்காதீங்க. நம்ம நினச்சிக்கிட்டோம் இதை விட்டா இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது. இல்லை, அடுத்தது அதை விட நல்ல ஆஃபர் வரும். நிறைய நேரத்தில் அப்படி வாங்கி வாங்கி தான் சேர்த்து வச்சிருக்கிறோம். அதெல்லாம் நம்ம பயன்படுத்த நமக்கு தேவையில்லை, ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு நம்ம வாங்கணும். இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணணும்னா, தேவையானதை வாங்கவும் ஆசைப்படுகிறதை தள்ளி வைக்கவும் பழகுங்க. தான் ஒருத்தர் இப்படி சொன்னார், நீங்கள் ஒன்று வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாளைக்கு வந்து வாங்கலாமேன்னு ஒரு நாள் தள்ளி போட்டிங்கன்னா அதை நீங்கள் வாங்க மாட்டீங்கிறார். ஏன்னா அந்த டைம் நீங்கள் யூ சிந்திக்கிறதுக்கு சி இமோஷனலாக உங்களை வந்து நிறைய ப்ரெஷர் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் இந்த மாதிரி நம்மள்கிட்ட பேசுவாங்கல்ல, அவங்க அந்த ஆஃபரை பற்றி பேசுகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை ப்ரெஷர் பண்ணுறது என்னென்னா, இப்போவே சொல்லுங்கள் இப்போவே சொல்லுங்கள், இமோஷனலாக உங்களை ட்ரிகர் பண்ணி இந்த வாய்ப்பு விட்டா உங்களுக்கு கிடைக்காதுன்ற அளவுக்கு உங்களை கார்னர் பண்ணி உங்களை ஒரு டெசிஷன் எடுக்க வைப்பாங்க. Financial decision is very very important. அடுத்தது பொருளாதார திட்டத்துக்கு அப்புறம் சொல்கிறேன், பொருளாதார தீர்மானங்களில் மிக கவனமாக இருங்கள். பொருளாதார தீர்மானங்கள், பொருளாதாரத்தை சார்ந்து ஒரு தீர்மானம்னு எடுக்க வரும்போது உணர்ச்சி வசப்பட்டோ அவசரப்பட்டோ மற்றவர்களால் உந்தி தள்ளப்பட்டோ ஒரு ஒரு மீடியாவில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தோ டக்குன்னு நீங்கள் ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடாது. நிதானமாக பொருளாதார பொருளாதார தீர்மானங்களை எடுங்கள். பைபிளில் ஒரு பகுதியில் இயேசு சொல்றாரு, ஒரு வீட்டை கட்டுறவன் முன்னாடி உட்கார்ந்து யோசிச்சு இந்த வீட்டை கட்ட முடியுமா அப்படின்னு தன்னுடைய கெப்பாசிட்டியை புரிஞ்சுட்டு அவன் கட்ட ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னா பாதியில் அவன் நிறுத்திட்டு மற்றவங்களாம் பார்த்து கேள்வி கேட்குற மாதிரி ஆயிருமே, கட்ட ஆரம்பிச்சா முடிக்க முடியாமல் போயிருமே. பொருளாதார தீர்மானமும் அப்படிதான். ஒரு தீர்மானம் எடுப்பதற்கு முன்பாக இது ஓகேவா, இது நம்மளால முடியுமா, இது நமக்கு பிரயோஜனமா இருக்குமான்னு பல ஆங்கிளில் நீங்க யோசிச்சு ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஏன் இப்படி ஒரு தீர்மானத்தை எடுக்கிறேன், இந்த தீர்மானத்தினால பயன் உண்டா, இந்த தீர்மானம் கண்டிப்பா நம்ம இதை வாங்கி தான் ஆகணுமா, இப்படி செலவு பண்ணி தான் ஆகணுமா, இந்த முதலீடை செய்து தான் ஆகணுமா அப்படின்றத நீங்க தான் வந்து யோசிச்சுக்கணும்.